ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் என்ன பார்வதியும் கமருதியும் போனதுலேருந்து செம குஷியாக இருக்காரா என்னன்னு தெரியல. வீட்டில் உள்ள கண்டஸ்டன்ட் தான் எல்லாருமே ப்ராங்க் பண்ணுவாங்க. இப்போ என்னடானா பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஹவுஸ் மேட்ஸையே பிக் பாஸ் வந்து ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பிக் பாஸ் ப்ராங்க் பண்றன்ற பேர்ல எல்லாரையும் கதற விட்டு கண்ணில் தண்ணி வர வச்சுட்டாரு பிக் பாஸ். அப்படி என்னடா ப்ராங்க் பண்ணாரு பிக் பாஸ்னு பார்த்தா, வார வாரம் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் தான் நடக்கும். ஆனா இந்த வாட்டி முதல் முறையா சேவிங் ப்ராசஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்துட்டாரு பிக் பாஸ். என்னது சேவிங் ப்ராசஸா, என்னடா சொல்றீங்க, இதெல்லாம் ஒரு ப்ராசஸே கிடையாதே அப்படின்னு நம்மளும் திங்க் பண்ணிட்டு இருந்தோம். சேவிங் ப்ராசஸ்னா வீட்டில் உள்ளவங்களை காப்பாத்தி ஆகணுமே, அது மக்கள் கையில தானே இருக்கு. ஹவுஸ்மேட்ஸை காப்பாற்றணும்னா மக்கள் ஓட்டு போட்டு அவங்கள காப்பாற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னடா பிக் பாஸ் சேவிங் ப்ராசஸ்ன்னு ஒன்று குண்டை தூக்கி போறாருன்னு பார்த்தா, வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சேவிங் ப்ராசஸ்ன்னு ஒன்று வச்சு அவங்களெல்லாம் கதற விட்டுட்டு கடைசியில சொல்றாரு இது பிராங்க்னு. அப்படி என்னத்தை சேவிங் ப்ராசஸ்ல பிக் பாஸ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களை கதற விட்டாருன்னா, வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் லிவிங் ரூம்ல உட்கார வச்ச பிக் பாஸ் இது வரைக்கும் எந்த சீசன்லயும் பண்ணாத விஷயத்த இப்ப நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தை கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு பிக் பாஸ். இங்க லிவிங் ரூம்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன விஷயமா இருக்கும், என்னத்தை பண்ண போறா அப்படின்னு குழப்பின்னு இருப்பாங்க. கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு உள்ள போன கானா வினோத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பவுல் நிறைய மிளகாவும் இன்னொரு பவுல்ல தண்ணியும் இருக்கும். நல்லா பெரிய பெரிய நீட்டு பச்சை மிளகாவா அந்த பவுல் ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கானா வினோத்தை பார்த்து, வார வாரம் அந்த வீட்டுல நாமினேஷன் ப்ராசஸ் தான் நடக்கும், ஆனா இந்த வாரம் முதல் முறையா நாமினேஷன் ப்ராசஸ் கிடையாது, அதுக்கு பதிலா சேவிங் ப்ராசஸ் நடக்கும். அதாவது உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்ல ரெண்டு பேரை நீங்க தேர்ந்தெடுத்து அவங்க ரெண்டு பேரையும் நீங்க சேவ் பண்ணலாம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா சேவிங் ப்ராசஸ் தான் இருக்க போகுது, நாமினேஷன் ப்ராசஸ் இல்ல அப்படின்னு சொல்றாரு பிக் பாஸ். இதை கேட்ட கானா வினோத்தும் பிக் பாஸ் நான் சபரியை வந்து சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரி பேரை சொல்றாரு. காரணம் என்னன்னு கேக்குறாரு பிக் பாஸ். டிடிஎஃப்ல பாயிண்ட்ஸ்ல வந்து அதிகமா இருந்த ஒரு சபரி, இப்படி பாயிண்ட் அதிகமா இருந்த சபரி சாண்ட்ரா விஷயத்துல உடனே காரை விட்டு கீழே இறங்கி சாண்ட்ராக்கு உதவி பண்ணதுனால அவரை நான் சேவ் பண்றேன் பாஸ் அப்படின்னு சொல்றாரு வினோத். இதை கேட்டதுமே பிக் பாஸ் நீங்க சபரியை சேவ் பண்றதுனால அதுக்காக நீங்க ஒரு பச்சை மிளகா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா சாப்பிட வைக்கிறார் பிக் பாஸ். கானா வினோத்தும் பச்சை மிளகாவை சாப்பிட முடியாம சாப்பிட்டு கண்ணுங்கள்லாம் தண்ணி வந்து நான் போகட்டுமா பாஸ், நான் போகட்டுமா பாஸ், இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு கேட்டுட்டே இருப்பாரு. பிக் பாஸும் கானா வினோத்தை வச்சு செமையா ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. கானா வினோத்தை எப்படா வெளியே போய் வாயை வந்து தண்ணி போட்டு கொப்பளிக்கலாம் அப்படின்னு துடி துடின்னு துடிச்சிட்டு இருப்பாரு. ஆனா பிக் பாஸோ அவ்வளவுதானா, இன்னும் யாரையாவது சேவ் பண்றீங்களா, இன்னும் இரண்டு பேரை சேவ் பண்ணலாம், இன்னும் சொல்றதுன்னா சொல்லுங்க அப்படின்ட்டு பேச்சு கொடுத்துனே இருக்கிறார் பிக் பாஸ். கானா வினோத்தோ இல்ல சார், ஒருத்தர் தான் சார் சேவ் பண்ணிட்டா, நான் கிளம்பட்டுமா சார், நான் கிளம்புறேன் சார் அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்கிறா போல. பிக் பாஸோ என்ன வினோத்து, என்கிட்ட பேச உங்களுக்கு பிடிக்கலையா, இப்பெல்லாம் என்னை விட்டு தள்ளி தள்ளி போறீங்க, என்கிட்ட பேசவே மாட்டீங்க அப்படின்னு கலாச்சின்னு இருக்காரு. அப்படிலாம் இல்லை பிக் பாஸ், ஒன்றும் இல்லை பிக் பாஸ், இப்போ நான் கிளம்புனா நல்லா இருக்கும் பிக் பாஸ், நான் போகட்டுமா அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. பிக் பாஸோ சரி போங்க, ஆனா போகும்போது பாட்டு பாடிக்கினே போங்க, அங்க போய் யாருக்கிட்டையும் காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. லிவிங் ரூம்ல உட்காந்து இருக்கவங்களுக்கு யாருக்குமே இங்க சேவிங் ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியாது. கன்ஃபெஷன் ரூம்ல போறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மிளகா கொடுக்குறாருன்ற விஷயம் வந்து யாருக்குமே அங்க தெரியாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வினோத் தான் உள்ள போயிட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்ததும் காரத்தை காட்டாம தீக்குதே அப்படின்னு ஒரு சாங்கை பாடிக்கிட்டே வெளியே ஓடி வர்றாரு வினோத். அடுத்து பாத்தீங்கன்னா திவ்யாவை கூப்பிடுறாங்க. திவ்யாவும் ஒரு மிளகா சாப்பிட்டுட்டு சாண்ட்ராவை சேவ் பண்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பிக் பாஸ் கேக்குறாரு. அவங்க எனக்கு எல்டர் சிஸ்டர் மாதிரி, இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து தான் அவங்கள எனக்கு தெரியும், அவங்க ஃபேமிலியும் எனக்கு தெரியும், அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை சேவ் பண்றாங்க திவ்யா. அதுக்கப்புறம் வந்து சபரியை சேவ் பண்ணிட்டு இன்னொரு பச்சை மிளகாவும் சாப்பிடுறாங்க திவ்யா. பிக் பாஸ் செம ஜாலி மூடா எல்லாரையும் ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. திவ்யாவுக்கும் பச்சை மிளகா தாங்கல, பொறையேறி போகுது. கடைசியில பிக் பாஸ் திவ்யாவை அனுப்பி வைக்கிறாரு. இதே போல எல்லா கண்டஸ்டும் உள்ள கூட்டு செமையா வந்து வச்சு செய்து பிராங்க் பண்றாரு பிக் பாஸ். இதுல பாத்தீங்கன்னா கானா வினோத் கிட்டையும் அரோரா கிட்டையும் தான் பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு பிக் பாஸ். இவங்க ரெண்டு பேருக்கிட்ட தான் நல்லா ஃபன் பண்ணிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு அவங்கள வச்சு செய்தாரு பிக் பாஸ். ஸோ சேவிங் ப்ராசஸ்ல அதிகமான ஓட்டு யாருக்கு விழுந்ததுன்னு பாத்தீங்கன்னா சபரிக்கு தான் விழுந்தது. நான் கூட சபரியை சேவ் பண்ணிட்டாங்க போல, சபரியும் அரோராவும் தான் வந்து ஃபைனலிஸ்ட் போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். கடைசியில பிக் பாஸ் நாமினேஷன் முடிவுகள் அப்படின்னு அறிவிச்சு எல்லாரும் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே அப்படியே குழம்பி போறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பிராங்க்னு சொல்லி சேவிங் ப்ராசஸ் எல்லாம் கிடையாது, நாமினேஷன் லிஸ்ட் மட்டும் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்ல சேர்த்துட்டாரு. ஸோ அரோராவை தவிர மற்ற அஞ்சு கண்டஸ்டும் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதி கமருதீன் இல்லாததுனால வீடு வெறிச்சோடி போய் கிடக்கும், நம்ம ஏதாவது பண்ணி மக்களை குஷிப்படுத்தலாம் அப்படின்ட்டு பிக் பாஸே பிராங்க்ல இறந்து இறங்கிட்டாரு. அப்படியே ஃபன்னா வச்சுக்கிறாராம் பிக் பாஸ். ஆனா பிக் பாஸ் டீமோ யாரையோ காப்பாத்துறதுக்காக இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காரு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கள எப்படியாவது ஃபைனலிஸ்ட் கூட்டிட்டு போயிடணும் அப்படின்ட்டு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு பிக் பாஸ். அது யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.